தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஈசிஆர் சாலையில குடும்பத்தோடு பயணித்த பெண்களை வந்து பின்தொடர்ந்து அவங்களை அச்சுறுத்தும் வகையில அவங்க காரை பிளாக் பண்ணி அவங்க கிட்ட வந்து தவறா நடக்க முயன்ற திமுக கொடிகட்டிய காரில் வந்த ரவுடி கும்பல்கள். இந்த விவகாரம் தற்பொழுது பேசு பொருளா இருக்கு. இந்த விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மாதிரியே வந்து இதுலயும் நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல என்ன நடந்தது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண், புகார் கொடுத்த பெண், அந்த பெண்ணோட செல்போன் நம்பர்ல இருந்து, பெயர்ல இருந்து, முகவரியில இருந்து, அவங்களுடைய அப்பா அம்மா பெயர்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து கசிய விட்டாங்க காவல்துறை. அதே ஒரு வேலையை தான், அதே தில்லாலங்கடி வேலையை தான் இந்த விவகாரத்திலையும் செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க அந்த பெண்கள் குடும்பத்தோட பயணம் பண்ணிருக்காங்க. அந்த கார்ல வந்து குழந்தை இருக்கு, பின்னாடி வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, மூன்று பெண்கள் இருந்திருக்காங்க. சோ ஒரு ஃபேமிலி வந்து கார்ல வந்திருக்கு. இவங்க வந்து நள்ளிரவு ரெண்டு மணி அளவுல இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. புகார் கொடுக்கும் பொழுது ரெண்டு மணி, சம்பவம் நடக்கும் பொழுது ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புகார் கொடுக்கும் பொழுது முதல்ல வந்து இவங்க வீடியோ ஆதாரத்தெல்லாம் காட்டுறாங்க. அதையெல்லாம் வாங்கி பார்த்த காவல்துறை அந்த வீடியோல அந்த கார்ல வந்து திமுக கொடி கட்டியிருக்கு அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம், சோ தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஏமா நடுராத்திரி ரெண்டு மணிக்கு உங்களுக்கு நைட்ல என்ன வேலை, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்கணும்? இந்த மாதிரி கேள்வி கேட்பதற்கு காவல்துறை முதல்ல வெட்கப்படணும். பெண்கள் சுதந்திரத்தை பத்தி பேசுற நீங்க ஏன் பெண்கள் இரவுல வந்து கார்ல வரக்கூடாதா? அவங்க என்ன குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு வந்தாங்களா? இல்லையே, குடும்பத்தோட எங்கேயோ போயிட்டு வராங்க. வர வழியில லேட்டா இருக்கலாம், இல்ல எங்கேயோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கலாம், வர வழியில தாமதமாயிருக்கலாம். ஆனா குடும்பத்தோட தானே வராங்க, குடும்பத்தோட நைட்ல வந்துருக்காங்க. சரி, நம்ம சீக்கிரம் வீட்டுல போய் தூங்கணும்னா மறுநாள் காலையில ஆபீஸ் போகணும், வேலை இருக்கு. இப்ப அதனாலதானே இரவு நேரத்துல நிறைய பயணங்கள் வந்து நடக்குது. இரவு நேரத்துல பெண்கள் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்ல இரவு நேரத்துல வந்து கார்ல யாரும் போக கூடாது, திமுக கொடி கட்டியிருந்தா மட்டும்தான் திம இரவு நேரத்துல கார்ல போகணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? முதல்ல வந்து பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுத்தாங்கன்னா புகார் என்னன்னு கேளுங்க. நீ ஏன் நைட்ல அங்க போன அப்படின்னு கேட்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பல வேலைகள் இருக்கும், இரவு நேரங்கள்லயும் பல வேலைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் காவல்துறை எதுக்கு இருக்கு? பாதுகாப்பு எதுக்கு கொடுக்குறீங்க? இந்தியாவுல வந்து திராவிட மாடல் அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு, பெண்கள் வந்து சுதந்திரமா இருக்கணும், பெண்கள் வந்து தைரியமா இருக்கணும்னு வந்து உங்க முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறாரு. உங்க பெரியார் கொள்கையை தான் நீங்க பேசுறீங்க. பெண்கள் பெண்கள்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசுற நீங்க ஏன் பெண்கள் இரவு நேரத்துல கார்ல வந்துட்டாங்க, அவங்கள வழிமறிச்ச ரவுடி கும்பல் திமுக கட்சி கொடி கட்டியிருந்த கார்ல வந்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பெண்களை வந்து ஏன் பிளேம் பண்றீங்க? எப்பவுமே புகார் கொடுத்தவங்களை ஏன் பிளேம் பண்றீங்க? அதை முதல்ல நிறுத்துங்க. இதை வந்து நீதிபதிகளே சொல்றாங்க, புகார் கொடுத்தவங்களை வந்து பிளேம் பண்ணாதீங்க, அவங்க மேல பழியப்படாதீங்க. நீ ஏன் இந்த நேரத்துல வந்த, நீ ஏன் இந்த நேரத்துல நின்றுட்டு இருந்த அப்படின்னு கேட்கறத முதல்ல நிறுத்துங்க. இந்தியா சுதந்திரமான நாடு.
இது வந்து ஒன்னும் சர்வாதிகார நாடு கிடையாது. இது என்ன வடகொரியான்னு நினைச்சீங்களா? இது இந்தியா. இங்க மனிதர்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும், பகல்லையும் இருக்கும், இரவுலையும் இருக்கும், என்ன வேணாலும் இருக்கும். அதை விட்டுட்டு இதையெல்லாம் போய் நோண்டி கேள்வி கேட்டுட்டு ஏன் இப்படி இவங்க மடக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கொடி கட்டின காருங்கிற ஒரே விஷயம் தான். சரி, இப்ப இவ்வளவு தூரம் இதை பேசியாச்சு. காவல்துறை வந்து இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, புகார் கொடுத்தவங்களோட கார் என் நம்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளியில விட்டுருக்காங்க. கார் நம்பரையும் அட்ரஸையும் வந்து வெளியில விட்டுருக்காங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான் பண்ணிருக்கிறாங்க. புகார் கொடுத்தவங்களோட கார் நம்பரை ஏன் வெளியில விடுறீங்க? அந்த எஃப்ஐஆரை வந்து தேடி பார்க்கும் பொழுது அந்த எஃப்ஐஆரை வந்து எடுக்கக்கூடிய, இப்ப வெப்சைட்ல போயிட்டு நம்ம எஃப்ஐஆர் எல்லாம் எடுக்கலாம். ஆனா அந்த எஃப்ஐஆர் எல்லாம் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தோட எஃப்ஐஆர் வந்து நம்ம போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா தெரியக்கூடாது. ஏன்னா புகார் கொடுத்த உடனே இவங்க வழக்கு பதிவு பண்ணல, திமுக கட்சிக்காரங்க அப்படிங்கறதுனால வழக்கு பதிவு செய்வதற்கு தாமதப்படுத்தியிருக்காங்க. அதை வந்து மூடி மறைக்கணுங்கிறதுக்காக அந்த எஃப்ஐஆர் காப்பியை எடுக்க விடாம, இப்ப ஆன்லைன்ல எடுக்கலாம் இல்லையா, அதை எடுக்க விடாம இவங்க அதை மட்டும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. எதற்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை தமிழக காவல்துறை செய்யணும்? உலகத்திலேயே ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்து வந்து தமிழ்நாடு போலீஸ்னு பெருமை பெருமையா சொல்லிக்கிறீங்க, அதை மட்டும் பெருமையா சொல்லிக்கிறீங்கல்ல. அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக இப்படி ஒரு திமுக கட்சிக்கு அடிமை வேலை பார்க்கணும்? காவல்துறை வந்து நியாயமா எந்த கட்சி சார்பும் இல்லாத காவல்துறையா இருங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து உலகத்திலே சிறந்த ரெண்டாவது போலீஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு அப்படி சொல்லிக்காதீங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவலாலாம் வந்து உங்களை கம்பேர் பண்ணிக்காதீங்க. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்தவங்களோட கார் நம்பரை வெளியிட்டாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த பெண்களை வழிமறிச்ச அந்த ரவுடி கும்பல், அவங்களோட கார் நம்பரை வெளியிடல. அவங்களோட முகம் முத கொண்டு நல்லா தெரியுது. அவங்க கார் நம்பர் என்ன, அவங்களாம் யாருங்கிறது முத கொண்டு காவல்துறைக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் காவல்துறை ஏன் வெளியிடல? திமுக காரங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். அப்ப திமுகவுக்கு விசுவாசமா இருக்கணும் இல்லையா? அப்போ edappadi palanisamy அவர்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டார். திமுக கொடி கொடி என்பது தப்பு செய்வதற்கான லைசன்ஸா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு. இதுல காவல்துறையோட நடவடிக்கையை பார்க்கும் பொழுது இப்ப சமீபத்துல சொல்றாங்க, அந்த நபர்களினுடைய காரை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு. சம்பவம் எப்ப நடந்தது, இன்னைக்கு தேதி என்ன ஆகுது, இப்ப கண்டுபிடிச்சிட்டோங்கிறீங்க. இந்த களவாணி படத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா சரண்யா, ஆடி போய் ஆவணி வந்தா அவன் டாப்பா வருவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம காவல்துறையை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே திமுக நபர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை வந்து ஆடி போய் ஆவணி வந்து அதுக்கப்புறம் தான் இவங்க கை வைப்பாங்க. ஒருவேளை அந்த நபர்கள் அதிமுக கொடி கட்டிட்டு வந்திருந்தாலோ, பிஜேபி கொடி கட்டிட்டு அந்த கார்ல வந்திருந்தாலோ, அல்லது நாம் தமிழர் கட்சி கொடியோட கார்ல வந்திருந்தாலோ, இந்த திமுக அரசும் இந்த காவல்துறையும் இப்படி சைலண்டா இருக்குமா? இந்நேரம் காவல்துறை அதிகாரிகள் அப்படியே பூந்து விளையாடி இருப்பாங்க, அப்படியே உடனே எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, அவங்கள பத்தி எல்லா ஊடகங்களும் டிவி சேனல்ல வந்து பேசியிருப்பாங்க. நிறைய இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகங்கள்ல இந்த செய்தியை பார்க்கும் பொழுது அந்த திமுக கொடியை வந்து பிளர் பண்ணி வச்சிருக்காங்க, தெரியக்கூடாது அப்படின்னு. அப்படியெல்லாம் செய்தி போடணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்படிதான் இதுதான் வந்து உங்க ஊடக தர்மமா? இதுக்கு வந்து நீங்க போய் பிச்சை எடுக்கலாம். ஊடகங்களை பார்த்து கேட்கிறோம், அந்த திமுக கொடியை மறைச்சி வெளியிட்ட ஊடகங்களை பார்த்து நாங்க கேட்கிறோம், சரிங்களா? அது எந்த ஊடகம் வெளியிட்டதுன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கொடியை வந்து காட்டுங்க, மக்களுக்கு தெரியட்டும், எதுக்காக மறைக்கிறீங்க? இப்ப இந்த மாதிரி எல்லாம் கேவலமான விஷயத்த ஊடகங்களும் செய்யறாங்க, காவல்துறையும் செய்யுது. நான் என்ன சொல்றேன், இப்ப இதே நான் கேட்டேன் இல்லையா, அந்த அதிமுக கொடியோ அல்லது பிஜேபி கொடியோ அல்லது நாம் தமிழர் கொடியோ இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து அமைதியா இருப்பீங்களா அப்படின்னு. இதற்கு காவல்துறை தரப்புல இல்ல திமுக கட்சி தரப்புல யாராவது பதில் சொல்லுவாங்களா? யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. சரி, ஓகே, அவங்க கூட பதில் சொல்ல வேணாங்க, அவங்களாம் அதிகாரிகள், அரசியல்வாதிகள். ஊடகங்கள் பேசுங்க. ஊடகங்கள் இந்நேரம் என்ன பொங்கி எழுந்திருப்பீங்கல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரனோ பிஜேபி கட்சிக்காரனோ அதிமுக கட்சிக்காரனோ தப்பு பண்ணியிருந்தா இந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரமும் அதை போட்டு போட்டு காட்டுவீங்கல்ல. ஆனா ஏன் இப்ப வந்து அந்த செய்தியை அதிகமா நீங்க போடுறது இல்ல? ஊடகங்கள்ல வருது, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா முக்கியத்துவம் இல்ல இந்த செய்திக்கு அப்படிங்கறத தான் சொல்றோம். காவல்துறை வந்து இந்த சமாதான பேச்சு அப்படிங்கிற வேலையே இருக்கக்கூடாதுங்க. எந்த கட்சியும் சாராத ஒரு துறையாகத்தான் காவல்துறை இருக்கணும். அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு போட்டாரா போய் சமாதானம் பேசுங்க அப்படின்னு? அப்ப திமுக தலைமை உத்தரவின் பெயர்ல தான் நீங்க வந்து சமாதானம் பேசுறீங்களா? இதுவே வந்து பாதிக்கப்பட்டவங்க திமுக கட்சி சார்ந்த ஆளா இருந்திருந்தா, குற்றவாளிகள் வேற ஒருத்தரா இருந்திருந்தா அப்ப எப்படி ஆக்ஷன் எடுப்பீங்க? இப்ப இதற்கு காவல்துறையோட பதில் என்ன? அப்ப இங்க ஆள் பார்த்து கட்சி பார்த்து யாரு என்னன்னு பார்த்து தான் நீங்க வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது எல்லாமே செய்றீங்க. அப்ப என்ன சமூக நீதி உங்க ஆட்சியில? அப்ப திமுக ஆட்சியில என்ன சமூக நீதி? சமூக நீதினா என்ன? எல்லாருக்கும் சமமா எல்லாமும் கிடைக்கணும். குற்றம் செஞ்சா அவங்க வந்து யாரு என்னன்னு பார்க்கவே கூடாது. யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் குற்றவாளியை குற்றவாளியா தான் பார்க்கணும். ஆனா ஒரு கட்சி சார்ந்து நாங்க வந்து குற்றவாளியை காப்பாத்துவோம், ஒரு கட்சி சார்ந்து இருந்தா நாங்க குற்றவாளியை காப்பாத்துவோம் அப்படின்னு காவல்துறை செஞ்சா அப்புறம் காவல்துறைக்கு என்ன மரியாதை இருக்கும் சொல்லுங்க? மக்கள் மத்தியில உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? காவல்துறை என்பது திமுகவின் ஏஜென்டா இல்ல திமுக கட்சி மாவட்ட செயலாளர்கள் மாதிரி செயல்படுறாங்க காவல்துறை? முதல்ல இதை நிறுத்திக்கோங்க. அப்புறம் காவல்துறைக்கு உண்டான மரியாதையே போயிடும். மக்கள் மத்தியில காவல்துறைக்கு நல்ல பெயர் இருக்காது. இப்ப திமுக கட்சிக்காரங்க தான் வந்து சமூக நீதி சமத்துவம்னு பேசுவாங்க, பேசுறாங்க. இதுல எங்க சமூக நீதி இருக்கு, எங்க சமத்துவம் இருக்கு? தப்பு யார் செஞ்சாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லணும். ஸ்டாலின் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. அவருக்கு இந்த விஷயம் நடந்துதா அப்படிங்கறதே தெரியாது. யாராவது போய் சொன்னாதான் தெரியும் அவருக்கு.
இல்லைங்க இந்த மாதிரி ஈசிஆர்ல ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நம்ம கட்சியால் நம்ம கட்சிக்காரங்க போயிட்டு பிரச்சனை பண்ணிருக்காங்கிற அந்த விஷயம் கூட ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. அவருக்கு யாராவது சொல்லணும், ஐயா இப்படி வாங்க. இப்ப ஷூட்டிங்ல வந்து ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவை எப்படி வந்து வச்சு படம் எடுப்பாரு, வந்து நில்லுங்க, இந்த இந்த வசனம் பேசுங்கன்னு எழுதி கொடுத்து பேச வச்சு அப்படிதான் நடிக்க வைப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு பத்து பேர் இருந்துகிட்டு ஸ்டாலின் அவர்களை நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப தமிழ்நாட்டுல எங்கெங்க என்னென்ன சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியாது. இதுதான் உண்மை. யாராவது போய் சொல்லி இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இதை பத்தி எழுதி கொடுத்திருக்கேன் பேசுங்க அப்படின்னு சொன்னாதான் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். எழுதி கொடுத்து மீடியா முன்னாடி பேசுங்கன்னு சொன்னாதான் அவர் பேசுவார். மற்றபடி எந்த ஒரு விவகாரமும் அரசியல் சார்ந்த விவகாரமும் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. அங்க போய் யாராவது சொல்லி கொடுக்கணும், ஐயா இந்த ஊர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, இல்ல கர்நாடகா கவர்மெண்ட் உங்களை பத்தி இதை பேசியிருக்காங்க, ஆந்திரா கவர்மெண்ட் உங்களை பத்தி இதை பேசியிருக்காங்க, ஐயா காவேரி பிரச்சனை இது இருக்கு இது இருக்குன்னு யாராவது சொன்னாதான் தெரியுமே தவிர அவருக்காக சுயமா இங்க நடக்குது இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத மீடியாவை அவரும் பார்க்க மாட்டாரு, அதில் அவர் ஆர்வமும் காட்ட மாட்டார். ஏன்னா இது வந்து அவங்களுடைய மண் இல்ல. அதுதான் நான் பல முறை சொல்றேன். திராவிட ஆட்சியாளர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள், தமிழ்நாடு என்பது அவங்களோட மண்ணு கிடையாது. இங்க அவங்களுடைய நோக்கம் என்ன, இவங்க ஏன் திமுக ஆட்சிக்கு வராங்க, இவங்களோட நோக்கம் அஞ்சு வருஷம் இருந்தமா, வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் கோடியை கொள்ளடிச்சோமா, அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி அடிச்சோமா, செட்டில் ஆனோமா, அடுத்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோமா, மறுபடியும் அடிக்கிறோமா, அந்த பணத்தை வச்சு மறுபடியும் மக்களுக்கு ஓட்ட ஓட்டுக்கு பணம் கொடுத்து மறுபடியும் ஆட்சிக்கு வரமா. சோ திமுக என்பது பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் இவர்கள் அரசியல் செய்கிறார்களே தவிர மக்களுக்காக இவர்கள் அரசியல் செய்யவில்லை. இதை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும். அறுபத்தஞ்சு வருஷமா இவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக முடியல, ஒரு கவுன்சிலராக முடியல. என்ன சமூக நீதி நீங்க நிலைநாட்டிட்டீங்க? உங்க பெரியார் என்ன கிழிச்சிட்டாரு? உங்க திமுக இத்தனை வருஷமா ஆட்சி செஞ்சு என்ன கிழிச்சிங்க? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கவுன்சிலர் ஆக முடியல, பொது தொகுதியில நின்று ஒரு எம்எல்ஏ ஆக முடியல. கேட்டா நீங்களாம் வந்து சமூக நீதி பேசுறீங்க. பாமக அதை செய்யுது, பாஜக அதை செய்யுது. பாமகவும் பாஜகவும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு கட்சியில உயர் பதவி கொடுக்குறாங்க. பாஜகவுல மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு. பாமக வந்து சீட்டு கொடுக்குறாங்க பொது தொகுதி பொது தொகுதியில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு. ஆனா இப்படியெல்லாம் வந்து பாமக செய்கிறது, பாஜக செய்கிறது. ஆனா அவங்களெல்லாம் வந்து ஜாதியவாதி மதவாதி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துறீங்க. ஏன் வந்து இந்த திமுகவை பார்த்து ஏன் பொதுமக்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் புரியல. ஏன் அப்படின்னா, ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்கள் அடிப்பார்கள், அதாவது பொய்யான வழக்கு போட்டு ஜெயில தள்ளுவாங்க, மிரட்டுவாங்க, கொலை மிரட்டல் விடுப்பாங்க, இந்த மாதிரி அராஜகம் செய்வார்கள் திமுக கட்சியினர். அப்படிங்கிறதுனாலேயே திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு இங்கே பொதுமக்கள் அச்சப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தயவு செய்து வரக்கூடிய எலெக்ஷன்லயாவது கொஞ்சம் விழித்திருந்து திமுகவை வீழ்த்துவதற்கான வேலை என்ன அப்படிங்கிறத பாருங்க. இந்த இசிஆர் விவகாரத்தை நிச்சயமா இவங்க மடைமாற்றுவதற்கு ஏதாவது ஒரு நடிகரை கூப்பிட்டு நீ சர்ச்சையா பேசு, ஏதாவது ஒரு நடிகையை கூப்பிட்டு நீ இந்த கடவுளை பத்தி சர்ச்சையா பேசுன்னு சொல்லி மக்களோட மைண்டை திசை திருப்புவாங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை எப்படி திருப்பரங்குன்ற சம்பவத்தை வச்சு திசை திருப்புனாங்களோ அதே மாதிரி இதையும் திமுக இப்போ உட்காந்து நேரம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, ரூம் போட்டு யோசிச்சு எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு வழியா திசை திருப்புவாங்க. நம்ம மக்களும் அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த எலெக்ஷன்ல திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ இது வந்து மாற்ற முடியாத ஒன்று. பார்ப்போம் ஃபியூச்சர்ல என்ன நடக்குது அப்படின்னு. பாதிக்கப்பட்ட அந்த இசிஆர்ல சாலையில பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு வந்து வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்நாட்டு மக்கள் தான். இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது. தமிழ்நாட்டுக்கு கெட்ட பெயர், இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் சென்னைக்கு இருந்தது. இப்ப நீங்க டெல்லி, மும்பை, மற்ற கொல்கத்தா இந்த மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டி எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது சென்னை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற ஒரு பெயர் இருந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது போயிடுச்சு. இப்ப வந்து சென்னை உண்மையிலே மோசமா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் என்னென்ன கூத்துலாம் நடக்க போகுது, இது வந்து வெளியில தெரிஞ்சதுங்க. இப்ப வந்து வெளியில தெரிஞ்சிச்சு, இவங்க வந்து வீடியோ எடுத்துட்டாங்க, வெளியில தெரிஞ்சு. வெளியே தெரியாம அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மாதிரியோ இந்த ஈசிஆர் சம்பவம் மாதிரியோ இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக ஆட்சி கட்சிக்காரங்க அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை பல இடங்கள்ல செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. வெளியில தெரியல, யாராவது புகார் கொடுத்தாதான் வெளியில தெரிய வரும். பார்ப்போம், இதற்கு பிறகாவது பெண்கள் தைரியமா வந்து புகார் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தயவு செய்து நாங்களும் பெண்கள்கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்தால் தயவு செஞ்சு வெளியில வந்து சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க அப்படிங்கறத தான் சொல்றோம். இப்போ அந்த பெண்களோட அந்த புகார் கொடுத்த அந்த பெண்ணோட கார் என்ன இந்த டீட்டெயில் எல்லாம் வெளியில விட்டாங்க. இப்ப நாளைக்கு இதே மாதிரி சம்பவம் வேற ஒருத்தருக்கு நடந்தா அவங்க வந்து புகார் கொடுப்பாங்களா? என்னடா அது புகார் கொடுக்கறவங்க டீட்டெயில வெளியில விடுறாங்களே அப்படின்னு அச்சப்படுவாங்களா மாட்டாங்களா? அப்போ இனிமே யாரும் புகார் கொடுக்காதீங்க, திமுக காரன் என்ன தப்பு வேணாலும் பண்ணுவான், அப்படி செஞ்சா நீங்க சகிச்சுக்கிங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, வாங்களா வாங்க சமாதானம் பேசி வைப்போம், சமாதானம் பேசி உங்களை அனுப்பிச்சு வைக்கிறோம், நடவடிக்கை எல்லாம் நாங்க எடுக்க முடியாது, இப்படித்தான் காவல்துறை சொல்லுது. திமுக கொடி கட்டியிருந்தா அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், நாங்க வந்து வாயை பொத்திட்டு இருப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனா முதலமைச்சர் கட்டுப்பாட்டுலதான் காவல்துறை இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருந்தும் முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாம இருக்கு. என்னத்த சொல்றது, இதுக்கு மேல வந்து திமுக பத்தி சொல்றதுக்கும் ஒண்ணும் முடியலங்க. ஏன்னா சொல்லி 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 வாய் தான் வலிக்குது. மக்களும் திருந்துற மாதிரி இல்ல, திமுக கட்சிக்காரங்களும் திருந்துற மாதிரி இல்ல, அதிகாரிகளும் காவல்துறையும் அவங்களும் திருந்துற மாதிரி இல்ல. இதுக்கு மேல என்னத்த சொல்றது. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.